This video sponsored by S B O Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சங்குப்பூ, அதன் பூவும் அதனுடைய இலை அதனுடைய கொடி எப்படி இருக்குன்னு நாம் பார்க்க போகிறோம். நான் வீடியோவில் நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் அதனுடைய கொடி. கொடி போல் தான் அது படரும். அந்த கத்திரிப்பூ கலரில் இருக்குல்ல, அதுதான் சங்கு போன்ற அமைப்பில் இருக்கிறது தான் சங்குப்பூ. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பூ. இலையும் இந்த மாதிரி தான் இருக்கும். இது பூ, இலை, அதனுடைய வேர் எல்லாமே வந்து காய் எல்லாமே வந்து மருத்துவ குணங்களை கொண்டது. பாருங்கள், அந்த பூ பார்ப்பதற்கும் மிகவும் அழகாக அருமையாக உள்ளது. பாருங்கள், கொடி போல் அது படர்ந்திருக்கிறது. இது என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு தருகிறதுன்னு நம்ம பார்ப்போமா? இந்த பூ வந்து நுரையீரல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, தோல் பிரச்சனை, மூளை வளர்ச்சிக்கும் இந்த பூ, இதனுடைய வேர்கள் எல்லாமே ஒரு மருத்துவ குணங்களை கொண்டது. பாருங்கள், இந்த மாதிரி தான் காடுகளில் கொடி போல் படர்ந்திருக்கும். எப்படி பயன்படுத்தலாம் என்றால், இதனுடைய பூக்களை பறித்து நம்ம டீ போல் வைத்து, கஷாயம் போல் வைத்து குடித்து வந்தால் நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உடம்புல இருக்கிற தோல் பிரச்சனை, இந்த வெள்ளை புள்ளிகள், நரம்பு மண்டல பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த சங்குப்பூ அதனுடைய வேர் இலைகள்லாம் வந்து ஒரு நல்ல மருத்துவ குணங்களை கொண்டது. அது மட்டும் இல்லை, செரிமான மண்டல பிரச்சனைகளுக்கும் இதனுடைய பூக்கள் நல்ல மருந்தாகவும் உள்ளது. பாருங்கள், நம்ம நான் வீடியோவில் பார்த்துட்ருக்கோம்ல, அதனுடைய பூ அமைப்பு பார்க்கும்போது சங்கு போல் இருப்பதனால அதை சங்குப்பூ என்று அழைக்கின்றார்கள். இதனுடைய இலை, பூ, வேர் போன்றவற்றுடன் இஞ்சி கலந்து நம்ம குடித்து வந்தால் நுரையீரல் பிரச்சனைகள் மிக எளிதில் சரியாகும்.
அது மட்டும் இல்லை, இளைப்பு, இந்த சுவாச பிரச்சனை, இளைப்பு நோய் இருக்குல்ல, இதுக்கும் இந்த பூ வந்து ஒரு நல்ல மருந்தாக உள்ளது. அது மட்டும் இல்லை, அந்த அதனுடைய வேரை வந்து நாம் தண்ணீரில் நல்லா ஊற வைத்து அந்த தண்ணீரை நம்ம குடித்து வந்தால் சிறுநீர் வந்து அதிகமாக போகும். அதன் மூலம் சிறுநீரக பிரச்சனை சரியாகப்படும். சங்குப்பூவை நல்லா கொதிக்க வைத்து அந்த நீரில் கொதி நிதி நீரில் கொதிக்க வைத்து அதனை குடித்து வந்தால் நமக்கு சிறிதளவு எலுமிச்சம்பழம் கலந்து குடித்து வந்தால் நரம்பு மண்டல பிரச்சனை.